இந்தாங்க அத்தா.
சீதா, மாமனார் விட்டு கஷ்ட நஷ்டம் தெரியாத மாப்பிள்ளை இல்லைனா இதை வாங்கி அனுப்புறதுக்கு எவ்வளவு?
இல்ல அத்தா, தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டோம்னு சந்தோஷப்படுவாங்க. போய் வேஷ்டியை கட்டிட்டு வாங்க.
வேண்டாம் சீதா, இந்த நான் புது வேட்டி கட்டிக்க விரும்பல.
இதெல்லாம் மைனர் பாயிண்ட்.
படா லக்கி, என்னது?
இதெல்லாம் தீபாவளி பிரசன்டேஷன்.
ஓ, பலகாரம், புஷ்பம், பழம், பேஷ் பேஷ். புடவை, ஜாக்கெட், வெரி குட். ரெண்டு மாமனார் வீட்டுல இருந்து வந்தாச்சு, ஈக்குவல் ஷேர்.
சீதாம்மா, அடுத்த தீபாவளிக்கு நீங்க எனக்கு ஒரு பிரசன்ட் பண்ணணும்.
என்னடா அது?
அடுத்த வருஷம் ஒரு குழந்தை குவான்னு என் தலை மேல உட்கார்ந்து டான்ஸ் பண்ணணும்.
ஏடா வடாங்க, நீதான் பிரம்மச்சாரியாச்சே, உனக்கு கூட குழந்தை மேல பிரியம்
பிரம்மச்சாரியா, அந்த விரதத்தை மறந்து ரொம்ப நாளாச்சுங்க.
எப்படி?
நீங்க அன்னைக்கு குடுத்தீங்கள ஒரு சூட்டு, சூட்டாது மேஜிக் சூட்டு, அதை மாட்டிக்கிட்டு வெளியில வந்தல்ல, டபார்னு ஒரு ஆக்சிடென்ட்.
என்ன?
அது லவ்ல போய் அந்த கேஸ் இன்னைக்கு மேரேஜ் வரல வந்து நிக்குது.
ஐயோ,
இந்த
சீதா, எல்லாம் வந்துருச்சு. நான் கடைக்கு போய் பட்டாசு வாங்கிட்டு வந்துடுறேன். நீ புது புடவை கட்டிக்கிட்டு ரெடியா இருக்கணும், குழு குழுன்னு. டேய் பட்டுசாமி, இல்ல கூல், சின்ன குழந்தை மாதிரி நடு ரோட்ல பட்டாசு வெடிக்கிற.
எனக்கு வேட்டி வச்சு பாக்குறதுல ஒரு தனி சந்தோஷப்பா. ஆமா, இது உனக்கு தலை தீபாவளி இல்ல? ஏய், ஏக தடப்புடலன்னு சொல்லு. உன் ஒய்ஃப் எப்படி சந்தோஷமா வாழ்க்கை நடக்குதா?
ஏதோ மனக்குறை இல்லாம வாழ்க்கை நடத்தணும்,
அது போதும்பா. இத பாரு, மனுஷனுக்கு நல்ல மனைவி கிடைக்கிறதாப்பா பெரிய அதிர்ஷ்டம். அந்த வகையில நீ லக்கி ஃபெலோ தான். சும்மா கல்யாணம் பண்ணிட்டதுல எனக்கு ரொம்ப திருப்திப்பா. அவளுக்கு சிறந்த அறிவு இருக்கு, நல்ல குணம் இருக்கு, எல்லா நாட்டுக்கும் மேலான அழகு இருக்கு. வண்டர்ஃபுல்.
என்ன நீ பாட்டுக்கு வர்ணிச்சுக்கிட்டே போற? ஆமா, நீ எப்ப குடும்பஸ்தனாக போற?
ஐயோ, அந்த வம்பு நமக்கு வேண்டாம்ப்பா. இத பாரு, ஒண்டி கட்டியா இருக்கிறதுனால எவ்வளவு ஃப்ரீயா இருக்குன்னு தெரியுமா? அடடே, நான் மட்டும் சிகரெட் குடிச்சிட்டு இருக்கிறேனே. இந்தாப்பா.
பட்சன், என்ன
ஒண்ணும் இல்லப்பா, சிகரெட்.
இப்ப பாக்கெட்ல இருந்து எடுத்தியா? அது என்னன்னு கேக்குறேன்.
அது பியூர்லி பர்சனல்.
பர்சனலா? அது என்னுடைய கோல்டு மெடல் மாதிரி இருக்கு, எடு பார்க்கலாம்.
உனக்கு எதுக்குப்பா இதெல்லாம்? இந்த சிகரெட் குடி.
என்னுடைய கோல்டு மெடல், எங்க அம்மா கொடுத்த செயின். ஏ பட்டுசாமி, இது ஏதுரா உனக்கு?
தயவு செய்து அதை மட்டும் கேட்காதப்பா. நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கி பழகிட்டோம். நீ அதை தெரிஞ்சுக்காம இருக்கிறதே நல்லது. வீணா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு கூடாது.
என்னடா பொல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்? என்னுடைய பொருள் உன்கிட்ட எப்படா வந்ததுன்னு கேட்கிறேன்.
ரகு, நீ இவ்வளவு தூரம் வற்புறுத்தி கேட்கிற, நான் இதை சொல்லலைன்னா உனக்கு சின்சியர் ஃப்ரெண்டே இல்லப்பா. இது ஒரு பெண் எனக்கு கொடுத்த காதல் பரிசு.
காதல் பரிசு. ஏ பட்டு, நீ என்னடா சொல்ற?
ரகு, நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிற. மேலும் இன்னைக்கு தீபாவளி நல்ல நாள். இதை கேட்டுட்டு வீணா ஏப்பா உன் மனசை குழப்பிக்க போறேன்? நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்.
எல்லா பேச்ச எங்கேயோ திருப்புற. உண்மையை சொல்லு, இது ஏது உனக்கு?
ரகு, சத்தியமா சொல்றேன், இத சீதா தான் எனக்கு கொடுத்தா.
சீதா தான் கொடுத்தாளா? டேய் பட்டுசாமி, அனாவசியமா ஒரு பெண் மேல பழி சுமத்தாதடா.
ஐயோ, அந்த பாவம் எனக்கு வேண்டாப்பா. நடந்தது ஒண்ணுமே உனக்கு தெரியாது. காலேஜில் படிக்கிறப்போ நாங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பழகணும். அவ அவ என்ன காதலிச்சா. நான் என்னமோ பெண்கள் கிட்ட கலாட்டா பண்றதாக நீங்களாம் நினைச்சிட்டு இருந்தீங்க. அவதாப்பா என்ன ஒரு இடத்துக்கு வர சொல்வா, நான் போய் நிற்பேன். எதிர்பாராத விதமா நீ அங்க வந்து சேர்ந்துருவேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுவீங்க. நீ பணக்காரன் வீட்டு பிள்ளை, நான் இல்லாதவன் வீட்டு பிள்ளை.
டேய் பட்டுசாமி, சத்தியமா சொல்றா, அநியாயமா ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை பாழாக்கிடாதடா. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்காடா.
இதை உணர்ந்துதாப்பா நான் இது நாள் வரைக்கும் பேசாமே இருந்தேன். நீ கட்டாயப்படுத்தி கேட்டும் மறைச்சேன். நீ சொல்லித்தான் ஆகணும்னு வேற வழி இல்லாம சொல்லிட்டேன். ரகு, சத்தியமா சொல்றேன், நான் ஒரு பாவம் அறியாதவன். நான் வெறும் அப்பாவி அப்பா.
அத்தா, என்னத்தா?
ஒண்ணுமில்லை.
ஒண்ணுமில்லை. ஏன் மறைக்கிறீங்க? உங்க மனசுல ஏதோ ஒரு பெரிய சங்கடம் ஏற்பட்டிருக்கு. என்கிட்ட சொல்லக்கூடாதா?
ஏன் ஏற்கனவே துடிச்சுக்கிட்டு இருக்க என்னுடைய மனசு சுக்குநூறா வெடிக்கணுமா?
அத்தா, நல்ல நாளும் பொழுதுமா என்னென்னமோ பேசுறீங்களே, என் மனசு பதறது அத்தா. நடந்தது என்னன்னு சொல்லுங்க.
ஏமாற்றப்பட்டவன் எப்படி சொல்லுவான், எதை சொல்லுவான்?
ஆ, நீங்களா ஏமாந்துட்டீங்க.
ஆமா, வாயில போட்டு பார்க்காம கல்கண்டுன்னு நினைச்சு படிகாரத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்.
கொஞ்சம் புரியும்படியாத்தான் சொல்லுங்களேன்.
அது எனக்கே புரியல. கால்ல தைச்ச முள்ளா இருந்தா எடுத்தெறிஞ்சிட்டு தச்சு அங்கேயே தங்கிட்ட முள். சீதா, நான் இப்ப பெரிய குழப்பத்துல இருக்கேன், என்ன தொல்லை பண்ணாதே.
நில்லுங்க, நடந்தது என்னன்னு சொல்லுங்க. இல்லைன்னா உங்களை விட்டு ஒரு அடி கூட நகர மாட்டேன்.
சீதா, நான் கண்டிப்பா சொல்றேன், என்ன ஒண்ணு கேட்காத விடு.
விட மாட்டேன் வரைக்கும் உங்களை விட மாட்டேன்.
சொல்றேன்மா, சொல்றேன். முறிஞ்சு போன பாலும் சாரம் இழந்த உபயோகப்படாது. என்னுடைய வாழ்வு இனிமே எனக்கு உபயோகப்படாது. எனக்கு உலகத்து மேலே, மனிதர்கள் மேலே, முடிவா என் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை.
என்னங்க இதெல்லாம்?
நீயே சொல்லு. என்னுடைய நண்பன் ஒரு பெண்ணை காதலிச்சான். அவதான் இந்த உலகம்னே நினைச்சான். உற்றார் உறவினருக்கு விரோதமா அவளையே கல்யாணம் செஞ்சுக்கிட்டான் அந்த முட்டாள்.
அப்புறம் என்ன நடந்தது?
அப்புறம் என்ன நடந்தது? அப்புறம் என்ன நடந்தது? அவள் அவனுக்கு துரோகம் செஞ்சுட்டான். அவள் ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சிருக்கான். இந்த விஷயம் அவளுடைய கணவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
அவசரப்பட்டு ஏதாவது செய்துட்டாரா? அத்தா, பெண் ஒரு சக்தின்னா அதன் உறைவிடமே கணவனின் இதயம்தான். அப்படிப்பட்ட கணவனுக்கு எந்த பெண்ணுமே துரோகம் செய்ய மாட்டா. வீணா அந்த பொண்ணு பேர்ல பழி சுமத்தி யாரும் அவரை நம்ப வை எவ்வளவு பெரிய அநியாயம். ச்சே, அவளும் ஒரு பெண்ணா?
இப்ப நீயே சொல்லு, அவளை என்ன செய்யலாம்?
அந்த மானங்கெட்டவளை மன்னிக்கவே கூடாது. கண்டிப்பா தண்டிச்சுதான் தீரணும்.
ஆமா, தண்டிக்காம விடவே கூடாது. பாவி, அன்பை கொன்னுட்டேன், பண்பை கெடுத்துட்டேன், உயிரை ஒப்படைச்சவனுக்கே விஷம் கொடுத்துட்டேன். வஞ்சகி, துரோகி, என்னை இவ்வளவு அவமானப்படுத்தின பிறகு நானாவது தூக்கல தொங்கணும், உன்னையாவது கழுத்தை நெருக்கி கொல்லணும்.
அத்தா, என்ன இது? யாரோ என்னமோ தவறு செய்ததற்கு என் மேல ஏன் ஆத்திரப்படுறீங்க? அத்தா விடுங்க அத்தா. அத்தா
ஆமா ஆமா, இப்படித்தான் அந்த நண்பன் தன் மனைவி செய்த துரோகத்துக்காக
அத்தா அத்தா, என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே பயமா இருக்குது அத்தா.
அதை சொல்றதுக்கே நாக்கு தடுமாறுது, உன்னை பார்க்கறதுக்கே என் கண் கூசுது. இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், இனிமே நான் இங்க இருக்கவே மாட்டேன். சீதா கலங்க. யாரது? பட்டுசாமி, ஏன் என்ன தடுத்த?
என்னப்பா இது சுத்த பைத்தியவன், நீ எல்லாம் இந்த முடிவுக்கு வரலாமா?
இந்த முடிவுல தான் எனக்கு அமைதி கிடைக்கும். விடி என்ன
அட இறப்பா, இப்ப என்ன நடந்துருச்சு?
என்ன நடக்கணும்? எனக்கு ஏற்பட்டது என் எதிரிக்கு கூட ஏற்பட்டிருக்க கூடாது.
இத பாரு, நீ தற்கொலை செய்துட்டா அந்த பாக்கு இந்த சங்கடம் ஏற்பட்டதுக்கே காரணம் நான் தான். நான் சொல்றது கேளு, என் கூட வா. பாய்.
Hi,
ஓ Saroja, கொஞ்சம் இப்படி உட்கார்றீங்களா?
thank you.
இவர் என்னுடைய best friend mister Raghu, commissioner son.
Hello, how do you do?
Glad to meet you.
Saroja, Raghu மனசுல ஒரே குழப்பம். இந்த உலகமே அவனுக்கு கசந்து போச்சு. வாழ்க்கையை வெறுத்து உயிரை விடவும் துணிஞ்சிட்டான்.
அப்படியா?
ம்,
பட்டு, ஏன் அதை போய் அவங்க கிட்ட சொல்றேன்? என் கவலை என்னோட இருக்கட்டும். பாவம், அதை கேட்டு அவங்களும் வருத்தப்பட போறாங்க.
மிஸ்டர் ரகு, நான் வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பப்பட்டிருக்கேன். அதனால் தான் மற்றவங்க துயரம் எப்படி இருக்குன்னு என்னால் உணர முடியும். சொல்லுங்க, உங்க கவலை தீர்க்க என்னால் முடிஞ்ச உதவி செய்யறேன்.
உதவி என்ன விஷயத்தை கேட்டீங்கன்னா தியாகம் செய்யக்கூட தயங்க மாட்டேன். இவருடைய சம்சாரம்.
இந்த உலகத்திலே எதையுமே நம்பாத மனிதன் தன் மனைவியைத்தான் நம்புறான். அவ ஒரு சிறு தவறு செய்துட்டா கூட அது பெரிய துரோகமா எண்ணி துடிக்கும்.
பட்டு, இனிமே இதை பத்தி எல்லாம் பேசணும் நான் இங்க இருக்க மாட்டேன்.
மிஸ்டர் ரகு, ப்ளீஸ், நான் ஒண்ணு சொல்றேன். நேத்து நடந்ததை மறந்துடுங்க. இன்னைக்கு சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு நடக்க போறதை பத்தி கவலைப்படாதீங்க. Excuse me.
இது வேறுலகம், தனி உலகம், இரவில் விடியும் புது உலகம். இது வேறுலகம், தனி உலகம், இரவில் விடியும் புது உலகம். விதவிதமான மனிதர்கள் கூடும் வேடிக்கை உலகம் இதே. விதவிதமான மனிதர்கள் கூடும் வேடிக்கை உலகம் இதே. கவலையை மறந்திட கூடுவார், அதை கண்ணாடி விளிம்பினில் தேடுவார். கவலையை மறந்திடக் கூடுவார், அதை கண்ணாடி விளிம்பினில் தேடுவார். பல வகை ராகங்கள் பாடுவார், அவர் பாடில் நாட்டியம் ஆடுவார். நவரச பாவம் முகங்களில் தோன்றும் வேடிக்கை உலகமிதே. இது வேறுலகம் தனி உலகம், இரவில் விடியும் புது உலகம். விதவிதமான மனிதர்கள் கூடும் வேடிக்கை உலகமிதே. நினைவில் ஞானிகள் பாவனை, அந்த நேரத்தில் ஆயிரம் போதனை. நினைவில் ஞானிகள் பாவனை, அந்த நேரத்தில் ஆயிரம் போதனை. இரவினில் ஞானம் விடிந்தது மாறும் வேடிக்கை உலகமிதே. இது வேறுலகம் தனி உலகம், இரவில் விடியும் புது உலகம். விதவிதமான மனிதர்கள் கூடும் வேடிக்கை உலகமிதே.
இருந்ததும் நடந்ததும் பொய்யடா, நாம் இருக்கிற உலகம் மெய்யடா. இருந்ததும் நடந்ததும் பொய்யடா, நாம் இருக்கிற உலகம் மெய்யடா. மனைவியும் மக்களும் பொய்யடா, தினம் மயங்கிடும் உலகே மெய்யடா. உறவினில் பாசம் வருவது மோசம் அறிந்தவன் ஞானியடா. உறவினில் பாசம் வருவது மோசம் அறிந்தவன் ஞானியடா.
வேறுலகம் தனி உலகம், இரவில் விடியும் புது உலகம். விதவிதமான மனிதர்கள் கூடும் வேடிக்கை உலகமிதே.
ரகு, ரகு.
என்ன மிஸ்டர் பட்டுசாமி, உங்க ஃப்ரெண்டு புது உலகத்துக்கே போயிட்டாரே. அவரை கொண்டு போய் வீட்டுல பத்திரமா சேர்த்துடுங்க. டாடா.
ஆ, உன் வேலை முடிஞ்சது நீ போற, என் வேலை இனிமே தான் ஆரம்பம். இந்தாப்பா ரகு, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
சரோஜா, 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 சீ, சரோஜா சரோஜா.
ஆ, யாரு யாரு? ஏய், பட்டுசாமிப்பா. ஆ, வா வா, சரோஜா கிட்ட போவோம், வா.